ஏற்காடு பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்க அரசு முன்வருமா?
நடைபெற்று வருகின்றன. விரைவில் நிலம் கிடைத்தவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும்.
இடம் வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் நீங்கள் அமைக்கிறது எப்போன்னு தெரிஞ்சால் மட்டும் போதும், ரெடியாக இருக்குது.
திருமதி சித்ரா, மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்காடு பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்க துறை அதிகாரிகளிடமிருந்து கருத்துரு வரப்ப வரப்பெற்றுள்ளதை அடுத்து துணை மின் நிலையம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சித்ரா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் Eddapadiyar அவர்களை வணங்கி, எனது ஏற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏற்காடு பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்க அரசு முன்வருமான் என்று கேட்டிருந்தேன். அம அமைச்சர் அவர் அமை இனி எப்போது அமைப்பார் என்பதை கேட் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இரண்டு ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. இரண்டு ஏக்கர் நிலம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் நிலம் கிடைத்தவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சித்ரா.
இடம் வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் நீங்கள் அமைக்கிறது எப்போன்னு தெரிஞ்சால் மட்டும் போதும், ரெடியாக இருக்குது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்காட்டில் அனைத்து மின் கம்பங்களும் எஸ்டேட்டுக்குள்ளே தான் செல்கிறது. மழைக்காலங்களில் மின் கம்பங்கள் மா மின் கம்பளத்தின் ம கம்பத்தில் மி மரங்கள் விழுந்தால் அதை சரி சரி செய்வதற்கு இரண்டு மூணு நாட்கள் ஆகிறது. மேலும் இரவு நேரங்களில் காட்டெருமை தொல்லை அதிகமாக இருக்கிறது. அங் எஸ்டேட்டுக்குள்ளில் யாரும் செல்வதில்லை. மேலும் உயர் மின் கம்பம் அழு அழுத்த பாதையை சாலை ஓரமாக மாற்றி அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், இடம் அங்கே ரெடியாக இருக்குது. ஆனால் அது மின்துறையினுடைய பெயருக்கு வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம், அரசு நிலம், அது மின்துறைக்கு வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. விரைவில் அந்த வகை மாற்றம் செய்யப்பட்டவுடன் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு டெண்டர் முடிந்த பிறகு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு.